மேனனை பொறுத்த வரைக்கும் அது யாருன்னா வந்து ஃபீல்டுக்கு வரா கூட நல்லா பாடுறக்கண்ணா கீப் it அப்படின்னு சொல்லி தோலை தோல் மேலே கை போட்டு பேசுவார். என்னையே வாடா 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 அப்படின்னு தோல் மேலே கை போட்டு கழுத்தை முறுக்கி ஜூனியர் Ilayaraja வாடா நீ நீ தான்டா ஜூனியர் Ilayaraja அப்படின்னு என்னை கூப்பிடுவார். அந்த அளவுக்கு
நான் மக்கள்கிட்ட எடுத்த உடனே பாடிட்டதுனால உங்களை பற்றி நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பாட்டே உங்களை அறிமுகப்படுத்திருச்சு.
சரி சார், சரி.
ஜெய்சங்கர் சார், நான் திரும்ப திரும்ப ஏன் உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்றேன்னா, இசையை கேட்டால் எவ்வளோ நேரம் கேட்டாலும் அது போர் அடிக்கல.
வணக்கம் சார்.
ஆரம்பத்துல இருந்து நீங்கள் சின்ன வயசுல இருந்தே உங்களுடைய ஒரு வாழ்க்கை பயணத்தில் உங்களுடைய ஆரம்பம் எது, எதனால இந்த இசையில் ஈடுபாடு வந்தது, யாருன்னு குருன்னுலாம் சொன்னீங்க. இன்னும் அதை பற்றி விரிவாக ரசிகர்கள்ட்ட சொன்னால் கொஞ்சம் நல்லா.
கரெக்ட் சார். எங்கள் அப்பாவே எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அவர் பேர் பாகவதர் ராமசாமி பிள்ளைன்னு அவர் பேர்.
ஆ,
ஆமாம், பாகவதர் ராமசாமி பிள்ளைனால எல்லாருக்குமே தெரியும்.
பேரே பாகவதர்.
அவர் அந்த காலத்தில் அவர் வந்து நாமக்கல் பக்கம்.
எந்த ஊரு நேட்டிவ்?
அவர் இங்கே சென்னை சென்ட்ரலில் ஜெயில் வார்டனாக இருந்தாங்க.
அப்படியா?
அதனால் நாங்களாம் இங்கே, நானும் இன்னொரு பிரதர் இங்கே பிறந்தோம். மீதி நாலு பேர் அங்கே. சில ஒருத்தர் வந்து சேலமில் ரெண்டு பேர், சில பேர் ரெண்டு, மொத்தம் நாங்கள் அண்ணன் தம்பி ஆறு பேரில் ஒருத்தர் நாமக்கல்ல, ரெண்டு மூணு பேர் சேலம். நாங்கள் இங்கே சென்னையில். நான்
இந்த எங்க உள்ள ஜெயிலில் ஜெயிலராக இருந்தவங்களா?
இங்கே நம்ம சென்ட்ரல் ஜெயிலில் வார்டனாக இருந்தார் எங்கள் அப்பா.
வார்டன். ஆ
ராமசாமி பிள்ளைன்னா எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப சிம்பிளான மனுஷன், காங்கிரஸ் தியாகி.
ஆ.
அந்த மாதிரி அவரு தான் பாடுவார் காலையில்.
யாருமே உங்க அதுக்கு முன்னால உங்க குடும்பத்துல யாருமே சினிமா துறை இந்த இசையில யாரும் வரல?
இல்லை, என்னுடைய சகோதரர் ஒருத்தர் இருக்கார், சவுந்தரராஜன். அவர் ஃபீமேல் வாய்ஸ் நல்லா பாடுவார். ஃபீமேல் வாய்ஸில் பாடுவார்.
பாகவதர்னு சொன்னீங்களே, அவரு
அப்பா அவர் காலையிலேருந்து சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமேன்னு பாட ஆரம்பிச்சிடுவார்.
சின்ன நீங்க சின்ன வயசுல?
நான் சின்ன வயசில் கேட்பேன். அவர் காலையில் அவர் வந்து மிலிட்ரியில் அவில்டார் மேஜராக இருந்ததுனால காலையிலேருந்து குளிச்சுட்டு பட்டை அடிச்சுட்டு நேராக ட்ரிப்ளிகேன் முருகன் கோயிலுக்கு நடந்தே போவார். வீட்டிலேருந்து, நம்ம வீட்டிலேருந்து சும்மா ஜஸ்ட் ஒரு ஒன் ஒன் கிலோமீட்டர் தான் நடந்து அங்கே போவார்.
சரி.
வ வழியில் பெருமாள் கோயிலை பார்த்துட்டு எல்லாம் வந்து கரெக்டாக அப்படியே பாடிக்கிட்டே போவார், பாடிக்கிட்டே வருவார். அவருடைய ஜீன் தானே நான், அதனால் நிச்சயமாக அந்த இதுதான் சொல்ல முடியும்.
நம்ம வாரம்.
அதுக்கப்புறம் எனக்கு இந்த ட்ரிப்ளிகேனில் எல்லாம் இந்த இவங்கெல்லாம் சங்கீதம் தெரிஞ்ச வாழெல்லாம் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டானாங்க.
சரி சரி சரி.
அவங்களுக்கு நான் கொஞ்சம் சேவை செஞ்சுக்கிட்டே அப்படியே கற்றுக்குவேன்.
ஆ.
அவங்களாம் சில விஷயங்கள் சொல்லிக் கொடுவார். சா பாசா சொல்லி கொடுப்பாங்க. இசையினுடைய மூக்கு மகத்துவத்தை இது தாண்டா சங்கதி, வேறு ஒன்றும் இல்லைன்னு. நீ நல்லா பாடுற, டைமிங்கோட பாடுற, என்னமோ நீ கற்று தேர்ந்த மாதிரியே பாடுற, ஆனால் உனக்கு சில சொல்லி கொடுத்தாலே போதுன்ற முடிவுக்கு வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் பயணிக்கிறேன். ஆமாங்க,
அப்போ இப்போ நீங்க திரைத்துறையில எங்க போனாலும் Ilayaraja ன்னு அறியப்படுவீங்க.
ஆமாம். ஜெய்சங்கர் அலைஸ் Ilayaraja ன்னு தான், Ilayaraja அப்படி தான் போடுவேன் எல்லா மெசேஜிலும்.
ஜெய்சங்கர் என்ற Ilayaraja.
ஜெய்சங்கர் அலைஸ் Ilayaraja, பாடகர், நடிகர், டப்பிங் ஆர்டிஸ்ட்னு தான் போடுவேன்.
Very good. நீங்க Ilayaraja வுக்கு முன்னால் உள்ள இசையமைப்பாளர்களை யாராவது சந்திச்சிருக்கீங்களா? ஏன்னா அவங்க பாட்டையும் பாடிருப்பீங்க இல்லையா? M S V, K V Mahadevan, Shankar Ganesh, அந்த மாதிரி யாரையாவது?
ஆமாம் ஆமாம். MSV கிட்ட என்னுடைய பிரதர் ஒருத்தர் டிரைவராக இருந்தார், செல்வம்னு சொல்லிட்டு.
ஓ,
அதனால் MSV சாரை நான் அடிக்கடி சந்தித்து பேசுவேன். அவர் பாடின பாட்டுகளை அவர் முன்னாலே பாடி காட்டணும்.
அப்படியா?
அவர் சிரிப்பார் நல்லா, படவாடே என்ன மாதிரியே பாடுற அப்படின்னு இது பண்ணுவார்.
பேசும்போது கூட அவர் குரல் வருது உங்களுக்கு.
ஆமாம் அப்படின்னுவார். அப்புறம் ஆமாம் அது மாதிரி ரொம்ப இதுவாக பண்ணுவார்.
நீ நல்லா பாடு அப்படியே
அப்புறம் சங்கர் கணேசனில் கணேசன்னா எனக்கு ரொம்ப நாற்பது வருஷமாக தெரியும்.
நெருக்கம்.
ஏன்னா லைட் மியூசிக் தான் நிறைய பண்ணோம்.
சரி சரி.
ட்ரிப்ளிகேன் அடிக்கடி வருவாங்க.
எம்எஸ் கிட்ட அவர் பாட்டே பாடினீங்களா?
ஆமாம், அவர் சில விடயமுள்ள பாட்டுகள்லாம் இருக்குது பாருங்கள், சங்கதி உள்ள பாட்டுகள்லாம் அவர் பாடினதே.
அவர் பாடினது
அவர் வந்து அந்த நான் அவர் சந்திக்கிறப்போ அவர் மாலை போட்டிருந்தார்.
ம் சபரிமலைக்கு.
அப்போது ஆமாம், சரணம் சரணம் என இரு திசையெங்கிலும் ஒலிக்கின்றது ஐயப்பா அப்படின்னு அந்த பாட்டை அவரே பாடிட்டு இருந்தார். தரநன்னன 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 தரணானே ஐயப்பா சுவாமி ஐயப்பா அப்படின்னு அவர் பாடிட்டு இருந்ததை கேட்டேன். அப்புறம் நான் என் பிரதர் அங்கே டிரைவராக இருக்கார், செல்வம் சொல்லியிருந்தார். நம்ம க்ளோஸ் பிரதர்னா என்னுடைய ரொம்ப க்ளோஸ் நண்பர், அதனால பிரதர் மாதிரி அவர். அப்படி இருக்கிறப்ப அவரை போய் பார்க்குறப்ப அந்த பாட்டை தான் பாடிட்டு இருந்தார்.
ம்.
அந்த மாதிரி அவருடைய பாட்டுகள் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு கேவி மகாதேவன், ஒரு MSV, ஒரு சங்கர் கணேஷ், ஒரு கங்கை அமரன் சாரு. கங்கை அமரன் மாதிரி ஒரு பாடலாசிரியரோ எனக்கு தெரிஞ்சு கவியரசருக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு கங்கை அமரன். அவர் பாடல்கள் அவ்வளவும் பிரமாதமான கருத்துக்களை கொண்டது. என்ன வாழ வச்சாருங்கிறதுக்காக சொல்லலை, உண்மையிலே அவருடைய பாடல்கள் மகத்தான பாடல்களாக எழுதியிருக்கார்.
நல்ல பாடலாசிரியர்.
நல்ல பாடலாசிரியர், எக்கச்சக்கம்.
அவார்டு வாங்கினார், நேஷனல் அவார்டு, செந்தூர பூவே
ஆமாங்க, அது நேஷனல் அவார்டு, ஃபர்ஸ்ட் பாட்டு நேஷனல் அவார்டு.
National award.
அந்த மாதிரி அந்த படத்திலே ராஜாவோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னீங்கன்னா, சோலோ விதைக்கையிலே சொல்லி புட்டு போன உள்ளே சோளம் விளைஞ்சி காத்து கிடக்கு சோடி கிளி இங்கே இருக்கு, சொன்ன சொல்லு சொன்ன சொன்ன சொல்லு அந்த ஸ்லாங், சொன்ன சொல்லு என்ன ஆச்சு தங்கம்மை பொட்டழகி எனக்கு நல்லதொரு பதில சொல்லு குங்கும பொட்டழகி அப்படின்ற அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு அதாவது அவ்வளோ பேஸ் இல்லை அப்போ ராஜா சாருக்கு, அவ்வளோ பேஸ் இல்லை.
ம்.
அது நார்மலாகவே ஒரு நேசல் வாய்ஸில் தான் இருக்கும். ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் நேசல் வாய்ஸ் தான் இருக்கும். அதுவும் ரசிக்கக்கூடியதாகவே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு ஊருக்கு புதுசு அது இதுலலாம் பார்த்தீங்கன்னா பேஸ் வாய்ஸ் பாட ஆரம்பிச்சிட்டார்.
அப்புறம் ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணி வண்டி வருது, டேய் வண்டி தள்ளுங்கடா அண்ணா வரார்ல வழியில விடுங்கடான்னு.
அப்புறம் அந்த சிட்டுக்குருவி பாட்டு கூட நல்லா இருக்கும்.
ஆ ஆமாம் சார், ஆமாம்.
தேனாம்பேட்டை மார்க்கெட்லாம் இறங்கு, அதெல்லாம் அவருடைய
அது அது அந்த காலத்தில் ஒரு புதுமையான சாங், ஓவர்லேப் சாங்குன்னு சொல்லுவாங்க.
அது புதுமை புதுமை தான்.
அது ஒரு ஓவர்லேப் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கும் அந்த வார்த்தைக்கும் இந்த வார்த்தைக்கும் ஒரு டச் ஆகாமல் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார். பிரியா படத்தில் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார் அண்ணன்.
நாங்கள்லாம் Ilayaraja சாருக்கு முன்னால் ஜி ராமநாதன் வயசை வச்சு சொல்கிறேன், G Ramanathan, M S V, K V Mahadevan இந்த பாட்டை கேட்டு வளர்ந்தவங்க.
ஆ சரி. சரிங்க சார்.
அதுக்கப்புறம் Ilayaraja, இப்போ அனிருத் வரைக்கும் வந்துட்டோம்.
ஆமாம்.
ஆனால் இன்னமும் கூட என்னால் தனிப்பட்ட முறையில் MSV பாட்டுகளை சொன்னால் என்னால் வரிகளோட பாட முடியுது. ஏன்னா Kannadhasan வைர வரிகள்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதனால் இப்போ உள்ள பாட்டுக்கெல்லாம் நீங்கள் நிறைய பாடுறீங்க. சும்மா ஒரு ஜெனரலாக கேட்குறேன், இப்போ உள்ள பாடல் வரிகளை உங்களால் ஃபுல்லாக பாட முடியுமா? ஏதாவது ஒரு பாட்டை முடியுமா?
ம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக அப்படி பாடுறது
என்ன ரொம்ப வேத்து கொட்டுது பாருங்க அதை சொன்ன உடனே பயந்துட்டீங்க.
இல்லை சார். கரெக்டு.
ஏன்னா வரி
இல்லை இல்லை, பயப்படல சார். இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, இன்ஸ்பிரேஷன்னா யார்? இப்போ என்ன இசைஞானி என்ன சொல்கிறாரு? இவருடைய பாடலை கேட்டு தான் வந்தேன்றாரு. மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் அப்படின்ற அந்த பாட்டு.
என்ன சாங்? இல்லை, எனக்கு என்ன கேள்வி, நீங்கள் ஒரு பாடகராகவும் நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒரு வரிகளை சொன்ன அந்த பாட்டை எல்லா வரிகளையும் சொல்ல முடியுது.
ஆமாம் சார்.
அப்போ அங்கே இசையும் இருந்திருக்கு, அதை டாமினேட் பண்ணல.
நிச்சயம்.
இப்போ ஏதாவது ஒரு லேட்டஸ்ட் பாட்டை நீங்கள் பதினஞ்சு வாய்ஸ் பாடிட்டு இன்னைக்குள்ள அனிருத் வாய்ஸ் உங்களால் பாட முடியுமா?
இல்லை சார், எனக்கு அந்த லிரிக்ஸே தெரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது சார்.
ஏன் ஏன்
உண்மையிலே புரிய மாட்டேங்குது.
புரியக்கூடாது உங்களுக்கு? இன்னும் புரிஞ்சா நீங்கள்
இல்லை சார், எனக்கு புரிய மாட்டேங்குது. உண்மை அதுதான்.
புரிஞ்சு இன்னைக்கு அதான் வெறுமனே நீங்கள் கேட்க அப்படின்னாலே போதும்.
சவுண்டு ஓவராக இருக்கு, வார்த்தைகள் கம்மியாக இருக்கு இப்போல்லாம்.
இன்னைக்கு எதுக்கு நீங்கள் புரியணும்? அந்த காலத்தில் பாடல்கள் புரியணும், அதுக்கு நான் நல்ல நடிகர்கள் இருந்தாங்க, எக்ஸ்பிரஷன். இன்னைக்குள்ள அதை என்ன நம்மளையெல்லாம் சொல்லிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னா, இவங்கெல்லாம் ஓல்ட் டேட்டு அப்டேட்டட் ஆகலை அப்படின்னு இன்னும் பாடிக்கிட்டு இருக்காரு Ilayaraja பாட்டை. என்ன திருச்சி லோகநாதன் டிஎம்எஸ் பாட்டை பாடுறாங்கன்னு நம்மளை தள்ளுறாங்க. அது உண்மையல்ல. இன்னைக்குள்ள பாட்டையும் நம்ம ரசிக்கிறோம். நல்ல பாடல்கள் வந்தால் ரசிக்கத்தானே செய்வீங்க. ஆனால் ஏன் அதை பாட முடியல?
ஆமாம் சார், புதுசாக இல்லை இல்லை புதுசாக Rahman இன்ட்ரடியூஸ் ஆகிறப்ப பார்த்தேன்.
ரகுமானை விடவா எவ்வளோ நல்லா எல்லாம் போட்டிருக்காரு.
இல்லை இல்லை இல்லை, அவர் இன்ட்ரடியூஸ் ஆகிறப்பே பார்த்தீங்கன்னா அதான் சார், அவர் பாருங்க, அது என்ன மெலோடி பாருங்க.
அதில் ரகுமானில் ஏதாவது உங்களுக்கு எந்த பாட்டு ஒரு பாட்டு சொல்லுங்க.
என்னவளே அடி என்னவளே, அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா எந்த இதயத்தை திருடி விட்டாய், அது ஏதோ சம்திங் வார்த்தை.
உன்னிகிருஷ்ணன்ல ஹரிகரன் பாட்டு
ஹரிஹரன் என்னை தாலாட்ட வருவாளா, அருமையான பாட்டுகள்.
நல்ல சாங். ஒரு வாரி பாடுங்க, அந்த ஹரிகரன் வாய்ஸ் வருதான்னு பார்ப்போம்.
என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமன்றம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ. போயிட்டே தான் நல்லா தான் இருந்தது.
ச சங்கர் மகாதேவன் பிச் போவீங்களா மேலே? அது மாதிரி பாட முடியுமா? சங்கர் மகாதேவன் மேலே போ போவார் ஒரு உச்சத்தில்.
ஆமாம் சார், எனக்கு சங்கர் மகாதேவன் அவ்வளோவா தெரியாது சார். ஆனால் அவருடைய பாடல்கள்லாம் ரொம்ப நல்ல பாடல்கள். பன்மொழி புலவர் அவர். உண்மையிலே சாதாரண சிங்கர் கிடையாது சார். ஹிந்திலெல்லாம் போய் கோல் வச்சிட்டு இருக்காரு சார். ஒரு தமிழர் கோல் வச்சிருக்காருங்கிறது பெரிய விஷயம் அவர்.
ஆமாம், அது பாராட்ட வேண்டிய விஷயம். இன்னொன்று, சங்கர் மகாதேவனும் ஹரிகரனும் ஃபியூஷன் ஒன்று கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க.
நான் ஆ பார்த்துருக்கேன் சார், பார்த்துருக்கேன்.
நான் வீடியோ ரெகுலராக பார்க்குறேன்.
ம்.
ரெண்டு பேரும் பழைய தமிழ் பாட்டை எடுத்து பாடுவாங்க.
ஆ அதுவும் பார்த்துருக்கேன் சார்.
பொன்னொன்று கண்டேன்னு ஹரிகரனும் சங்கதியெல்லாம் போட்டு ஸ்வரங்கள்லாம் போட்டு பாடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிச்சயமா சார்.
எனக்கு உடன்பாடு இல்லை. கீழே எழுதுனேன், தயவுசெய்து இப்போ டிஎம்எஸும் பிபிஎஸும் இருந்தால் ரொம்ப ரத்த கண்ணீர் வடிப்பாங்க, கொன்னுட்டீங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்தா அது, எனக்கு அது உரிமை இருக்கு.
அது கருத்துக்கு சொல்ற உரிமை தான்.
ஏன்னா அதுல மிருகாலாம் சங்கதி போட்டு அதுக்கு உதாரணம் என்ன சொல்லுவோம்னா, சில பேர் அப்படி பாடுவாங்க, அப்படி இந்த சங்கதி ரொம்ப போடக்கூடாது மெலடியில அப்படின்னு சொல்றது உண்டு.
நிச்சயம்.
அது ஹிந்திக்காரங்க இதை விரும்ப மாட்டாங்க.
கண்டிப்பா சார். இல்லை,
அதாவது ஹிந்திக்காரங்களை நான் நான் பாம்பேயில் சந்திச்சதுனால சொல்றேன், எஸ்பிபியை விட அவங்க ஜேசுதாஸை ஏற்றுக்கிட்டாங்க.
சரி சார். கண்டிப்பா சார்.
அதுதான் உண்மை.
ம்.
ஜேசுதாஸ் வந்து பெரிய ஜேசேட்டா பெரிய க- பாடகர் தான்.
ஆமாம்.
ஆனா அவர் இந்த சிச்சோர் எல்லா படத்துலையும் அந்த ஹிந்தி ஸ்டைலுக்கு தகுந்தபடி அதுக்கு தகுந்தபடி பாடுவார்.
நிச்சயமா சார், நிச்சயம்.
இவர் சங்கதி போட்டுறாருன்னு உடனே அவர் என்ன எல்லாத்துலேயும் சங்கதி போடு, எஸ்பிபி கிரேட். ஆனா அவரால் சில இடத்துல இந்த சங்கதி சொந்தமா போடுவார்ல, இம்ப்ரூவைஸ் பண்ணுவார்ல, அதை விரும்ப மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பா. அது ரகுமான்கிட்ட ஃப்ரீயாக விட்டுருவார். ரகுமான் வந்து எப்பயுமே பாடகர்களை ஃப்ரீயாக விட்டுருவார். உனக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கன்னு சொல்லுவார். ராஜா கிட்ட அப்படி முடியாது சார். ராஜா கிட்ட ஸ்டேஜ்லேயே கூட ஒத்துக்க மாட்டார் சம்டைம்ஸ் அவர்.
சொந்தமா எதுவும் போட்டா செத்தாரு.
ஆமாம், அது அந்த அந்த இதை கடைபிடிக்கிறவர்.
ஆமா, ஒரு ஒரு ப்ரோக்ராம்ல நான் இப்படியா நான் டியூன் போட்டேன்னு கேட்டாரு.
ஆ ஆமாம் ஆமாம் சார், அப்படி பண்ணுவார்.
இன்னொன்னு கேளுங்க, எல்லாரும் சரி முன்னால ஒருத்தர் பாடுறாங்க, நீங்க ட்ரூப் வச்சிருக்கிறதுனால சொல்றேன், எல்லாரும் சரி முன்னால அது பட்டத்து ராணியை பாடலாமா? இந்த கொடுமையை கேளுங்க. பாடின உடனே நான் இப்படிதான் பாடினேன்னா இதை விட என்ன கேவலப்படுத்த முடியாதுன்னு நினைச்சேன் அம்மா.
ஆமாம் ஆமாம், அந்த அம்மா கோவம் வந்துருச்சு.
அது சுதி இல்லாம என்னத்தையும் அது எல்லாம் என்னமோ ஆச்சு. அப்ப பாடகர்கள் நீங்க பாடும்போது அவங்க பாட்டையே பாடும்போது உங்களுக்கு அந்த மாதிரி கசப்பான அனுபவம் வந்திருக்கா? அதாவது என்னையா பாடுன நீ இந்த பாட்டை இப்படி பண்ணிட்டியேன்னு அப்படி.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.